ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Anand. Welcome to my channel. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பேங்க்கில் எந்தெந்த ஃபினான்ஸில் வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி எந்தெந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதையும் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரணும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கவர்மெண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க்கில் கனரா பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. அதுக்கான அமௌண்ட்டு அவங்களே கட்டிடுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் ட்ரைனிங்கே அவங்களே கொடுத்துட்றாங்க. அதை எப்படி அப்ளை பண்ணுறது என்ன பண்ண சொல்லி பார்க்கலாம் வாங்க. டுடே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அழகுக்கலை இலவச பயிற்சியில் சேர விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அழகுக்கலை இலவச பயிற்சியில் சேர பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. இது குறித்து கனரா வங்கியின் கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு அதை பற்றி நம்ம பார்க்க போகலாம். ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொல்லம்பாளையத்தில் வந்து கனரா பேங்க் வந்து இருக்குது. அங்கே வந்து கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் செயல்பட்டு வருது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபத்தி ரெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளுக்கு வந்து பெண்களுக்கு ஆன இலவச அழகு கலை பயிற்சி நடைபெற உள்ளது. இதில் வந்து பயிற்சிக்கான சீருடை, உணவு ஆகிய இரண்டும் இலவசமாக கொடுக்குறாங்களாமா. நீங்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்றாங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே பெண்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். வறுமை கோட்டு கீழே உள்ள பெண்கள் பெண்கள் மட்டும் நூறு நாள் வேலைக்கு போகிறவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். விருப்பம் உள்ளவர்கள் பார்த்திங்க அப்படின்னா கார்டு நம்பர் கொடுத்துக்கிறேன். கார்டு நம்பர் பார்த்திங்கன்னா zero four two four two four double nine double three eight இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். மொபைல் நம்பர் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துக்கிறேன், கான்டாக்ட் பண்ணிங்க. Thank.